பிரதமர் மோடியின் வாரணாசி தொகுதியில் நேற்று ராகுல் காந்தி பிரம்மாண்ட பேரணி நடத்தியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மேற்கொண்டு வரும் இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரை நேற்று முன்தினம் மாலை உத்தரப்பிரதேசத்துக்குள் நுழைந்தது. நேற்று மோடியின் வாரணாசி தொகுதியில் நுழைந்த ராகுல் காந்திக்கு கட்சியினரும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். தொடர்ந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்த ராகுல் காந்தி திறந்த வேனில் நின்றவாறு குடாலியா பகுதியை சுற்றி வந்தார். பின்னர் அங்கிருந்து மக்களை சந்தித்து உரையாற்றிய ராகுல் காந்தி, இந்திய அன்பின் நாடு, வெறுப்பின் நாடல்ல. சகோதரர்களுக்கு இடையிலான மோதலால் நாடு பலவீனமடையும். தற்போது இரண்டு இந்தியா உள்ளது. ஒன்று பணக்காரர்களுக்கான இந்தியா, மற்றொன்று ஏழைகளுக்கான இந்தியா. நாட்டில் விவசாயிகள், தொழிலாளர்களின் பிரச்சனைகளை ஊடகங்கள் காட்டுவதில்லை. மாறாக 24 மணி நேரமும் மோடியையும் ஐஸ்வர்யா ராயையும் காண்பிக்கின்றன. நாட்டின் பிரச்சனைகள் பற்றி ஊடகங்கள் கவலைப்படுவதில்லை என்று ராகுல் காந்தி பேசியுள்ளார். இன்று பிற்பகல் 3 மணிக்கு உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் ராகுலின் யாத்திரை தொடங்க உள்ளது. வாரணாசியில் நடந்த யாத்திரையில் அப்னா தளம் தலைவர் பல்லவி பட்டேல், சிரத்துவின் சமாஜ்வாடி கட்சி எம்எல்ஏவும் இணைந்தனர். சோனியா காந்தியின் ரேபரேலி தொகுதியில் யாத்திரை நுழையும் போது அதில் சமாஜ்வாடி தலைவர் அகிலேஷ் யாதவ் பங்கேற்க உள்ளார்.